தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். வளசரவாக்கத்துல அண்ணனுக்கு கூடின பெருங்கூட்டத்தை கண்டு திமுக தரப்பு ஒரு கலக்கம் அடைஞ்சிருக்கின்றது. அங்கிருந்து ஒரு செய்தி வந்தது, திமுக தரப்புல இருந்தே ஒரு செய்தி வந்தது. அதை பத்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாங்கிறதான் இந்த காணொலி. அங்கு அண்ணனுக்கு உறுதுணையாகவும் அண்ணனுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாகவும் கூடின அனைத்து நல்ல உள்ளங்களின் பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். உங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய நன்றி. நீங்க இந்த மாதிரி ஒரு அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி காலகட்டத்துல அந்த மக்கள் பின்னால எப்படி திரள்றாங்கன்ற ஒரு கூட்டத்தை காமிச்சாதான் நமக்கு வந்து ஆளும் தரப்புல இருந்து ஒரு அவங்களுக்கு புரியும் என்ன மாதிரி நம்ம களத்துல அண்ணன் போய் சேர்ந்திருக்காரு, எவ்வளவு பேர் அபிமானம் கொண்டிருக்காங்க, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை எவ்வளவு வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டத்தை காட்ட காட்ட தான் அண்ணன் பின்னால தானா சேர்ற கூட்டத்தை காட்ட காட்ட தான் வந்து அவங்க வந்து பயப்படுவாங்க. இந்த நெருக்கடிகளுக்கு காரணமும் இந்த கூட்டம் தான். இந்த கூட்டம் இல்லாம நம்ம வந்து இந்த கூட்டத்தை பெருக்கி கொண்டே போனாதான் நமக்கு வந்து இவங்களை கீழே இறக்கி நம்ம ஆட்சியை பிடிக்கிறத நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதனால இந்த இனிமே என்னென்ன நெருக்கடி காலகட்டங்கள் வந்தாலும் நம்ம அண்ணனுக்கு தானா கூட்டம் சேரணும். எந்த இடத்துக்கு போனாலும் மக்கள் கூட்டம், மக்கள் செல்வாக்கு அண்ணனுக்கு இருக்குன்றதை நம்ம ஒவ்வொரு இந்த நெருக்கடி காலகட்டங்கள்லையும் ஆளும் வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் நம்ம வந்து காமிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு மக்கள் சக்தி தான் நம்ம கிட்ட இருக்க பெரிய சக்தி. அதை நம்ம என்னைக்குமே காட்டிட்டு இருக்கணும். அங்க திரண்ட அனைத்து தம்பி தங்கைகளுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். அதை சொல்லிட்டு இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இந்த கேஸ் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்ற ஒரு தகவல் வந்து திமுக வட்டாரங்கள்ல இருந்தே நேற்று எனக்கு அங்க உள்ள இருந்து வந்த ஒரு தகவல். அது என்னன்னா, அவங்க இது ரெண்டு விதமா அவங்க முயற்சி பண்றாங்க. ஒண்ணு, சீமான் அவர்களுக்கு இந்த அரசியல் நெருக்கடி, இந்த கேஸ் மூலமா ஒரு நெருக்கடி கொடுத்தா அரசியல் ரீதியா அவரு அதிமுக பக்கமோ இல்ல பிஜேபி பக்கமோ அரசியல் ரீதியா சாய்ஞ்சிட்டாரு அப்படின்னா அதை வச்சு அவரை வந்து ஒரு தனித்துவமான சக்தி இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்துடலாம், அந்த நரேட்டிவ் எடுத்துட்டு போயிடலாம், இவர் மாற்றத்துக்கான ஆள்லாம் கிடையாது, இப்ப அதிமுக பக்கம் சேர்ந்துட்டாங்கன்னா ஊழல் லஞ்சத்தை பத்தி எல்லாம் அவர் பேச முடியாது, திராவிடத்தை பத்தி எதிர்த்து பேச முடியாது, அந்த மாதிரி தள்ளணும். இல்ல அப்படின்னா பிஜேபி பக்கம் போயிட்டாருன்னா திமுகக்கு அது இன்னும் ரொம்ப வசதியா போயிடுச்சு, அவங்க இது திமுக பிஜேபி பி டீம்ங்கிறதான் காலங்காலமா சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நரேட்டிவை எடுத்துட்டு போலாங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்களோட மன உறுதியை தான் இந்த இடத்துல அவங்க வந்து சோதனை செய்யறாங்க. அதை பத்தி நமக்கு நல்லா தெரியும். இந்த ரெண்டு பக்கமே அவர் போக மாட்டாருங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன், நீங்களும் உறுதியா இருப்பீங்கன்னு நம்புறேன். அதனாலயே அவருக்கு வந்து இன்னும் கூடுதலா நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்கும். அது இந்த கேஸ்ல வந்து அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், அது திருப்பி ஹைகோர்ட்டுக்கு வரலாம். அவங்க எந்த கட்டத்துக்கு தள்ளுறாங்க? ஏன்னா சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேங்கிற உறுதியா இருக்காரு, மக்கள் செல்வாக்கும் சேர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் கூடுற கூட்டங்கள்லாம் அதுக்கு மிகப்பெரிய சாட்சியா ஸ்டாலின் அவர்கள் கண்ணு முன்னாடி, மத்திய அரசாங்கத்துக்கு கண்ணு முன்னாடியும் போய் நிக்குது. அதனால மக்கள் செல்வாக்கு மிக பெரிய தலைவனா அண்ணன் உருவாயிட்டாரு. நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஒரு மக்கள் சக்தி கொண்ட ஒரு கட்சியா உருவாயிடுச்சுங்கிறதுல அவங்களுக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் இவ்வளவு அடக்குமுறைகளை ஏவி விடுறாங்க. இந்த அடக்குமுறைகள் ஏன் இவ்வளவு தூரம் ஏவி விடப்போகுது நாம் தமிழர் கட்சிக்கு மேல? நம்ம வளர்ந்துட்டோம், நல்லாவே வளர்ந்துட்டோம், ஆட்சியை பிடிக்கிற காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்குன்ற ஒரு பயம் இருக்கிறதுனாலதான். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஆளும் வர்க்கம் வந்து ஒரு இந்த சத்திரிய வர்க்கத்துக்கு வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இருக்கிற தர்மம் எப்படின்னா, தர்மமோ அதர்மமோ ரெண்டுல எதை பண்ணினாலும் அவங்க வந்து சூது சூழ்ச்சி, அவனுக்கு என்ன ராஜதந்திரம் பண்ணணுமோ என்ன சூழ்ச்சி பண்ணணுமோ அதை செஞ்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிறதா அவங்களோட தர்மம். ஒரு சத்திரிய குலத்துக்கு அப்படிதான் ஒரு தர்மம் இருக்கும். ஆளும் வர்க்கத்துக்கு அதுதான் ஒரு தர்மம். அது வந்து நம்ம வேத காலங்கள்ல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இவனையும் வந்து இந்த வேதத்தை எதிர்க்கிறேன், சனாதனத்தை எதிர்க்கலாம் சொல்லிட்டு இருப்பானுங்க. ஆனா இவனுக்கு பின்பற்றி வர வந்து அரசியல் முறை எல்லாமே வந்து அந்த வேத நாகரிகங்களை சொல்லிப்பட்டு வந்து அங்க நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, படிக்கிற பழக்கமா இருக்கவங்க வந்து வேத நாகரிகத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல சத்திரியருக்கு ஒரு தர்மம், பிராமணனுக்கு ஒரு தர்மம். பிராமணனுக்கு என்னென்ன ஒரு தர்மம் சொல்லி வைக்கப்பட்டதோ அதெல்லாம் சத்திரியனுக்கு ஒத்து வராது. அதெல்லாம் வேற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. சத்திரியனுக்கு வந்து வேற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. பிறர் மனைவி கவர்றதோ, இல்ல வந்து பணத்தால ஒரு சூழ்ச்சி நடத்துறதோ, இல்ல வேற ஒரு பெண்ணை பயன்படுத்தி ஒரு சூது செய்யறதோ, இது எல்லாமே சத்திரியனுக்கு தர்மத்துல வருது. பிராமணனுக்கு இதெல்லாம் அதர்மத்துல வருது. இந்த மாதிரி அதை பின்பற்றி தான் இந்த திமுக காரங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அதனால அவங்க வந்து தர்மத்தையும் பயன்படுத்துவாங்க, அதர்மத்தையும் பயன்படுத்துவாங்க, எல்லா சக்தியையும் பயன்படுத்தி நம்மளை அடிக்க பார்ப்பாங்க. அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம அவங்கள நெருங்கிக்கிட்டு இருக்கோம், வெற்றியை நெருங்கிக்கிட்டு இருக்கோன்றது அர்த்தம். ஸோ இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒண்ணு தனியா நின்னா அவங்களுக்கு என்ன எதை நோக்கி எடுத்துட்டு போறாங்க, அண்ணன் வந்து கூட்டணி போகாம தனியா நின்னா எதை நோக்கி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த கேஸ்ல வந்து தண்டனைன்னு ஒண்ணு ஆயிருச்சு அப்படின்னா தேர்தலில் நிக்க வைக்காம அண்ணனை ஒரு 6 காலம் முடக்க, 6 வருட காலம் முடக்க முடியும். இதுதான் அவங்களோட மெகா பிளானா இருக்கு. இல்லை அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு பக்கம் கூட்டணிக்கு வந்து இதுல காம்ப்ரமைஸ் ஆகி இதுக்காக பிஜேபி பக்கமோ இல்லை அதிமுக பக்கமோ ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகி இந்த ஒரு அரசியல் ரீதியா டிஎம்கே இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆகி, ஏன்னா இவரும் ஒன் அமங் the other பார்ட்டியா மாறிட்டாரு, தனித்துவமான ஒரு கட்சியா இல்ல, இவ்வளவு தூரம் பேசி வந்தாரு பாத்தீங்களா, அவரே கூட்டணி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாங்கிறதுக்கு உண்டான நெருக்கடி தான் கொடுக்குறாங்க. அதுல எதுலையுமே ஒத்து வரல. ஏன்னா அண்ணனை பத்தி நமக்கு தெரியும், மிகவும் மன உறுதி கொண்டவர். அவர் இந்த இந்த சித்து விளையாட்டெல்லாம் அவர் எதிர்பார்த்து தான் அரசியல்ல நிற்கிறாரு. டூ ஆர் டை பேட்டில் தான் அவரோட. அதை நம்ம இவ்வளவு நாளா பார்த்து வந்திருக்கோம், இப்பவும் அதுதான். அதனால அவரு ரொம்ப வீரியமா ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன் வெளியில கொடுத்த பேட்டியில கூட நீங்க பார்த்துருப்பீங்க, விசாரணை முடிஞ்சு வந்த பேட்டியில மிகவும் மனதைரியத்தோட தான் அவர் இருக்காரு. அதனால தனிச்சு தான் போவாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து நமக்கு தேவையில்லை. இதுல நம்ம வந்து உறுதுணையா நம்ம மாரல் சப்போர்ட்டும் மசில் சப்போர்ட்டும் எவ்வளவு தூரம் கொடுக்கலாமோ அதை காமிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஆளும் வர்க்கத்துக்கு நம்ம சீமானண்ணன் மேல கை வைக்கிறதுக்கு ஒரு பயம் ஏற்படும். நேற்று பார்த்து வந்த கூட்டமே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிளியை ஏற்படுத்தியிருக்கும். கை வைக்கலாமா வேண்டாமா இல்லை கன்விக்ட் பண்ணலாமாங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிருப்பாங்க. அதனால சட்ட ரீதியாக தான் அவங்க போக பார்க்குறாங்க. அரசியல் ரீதியாக அணுகுனா கூட்டம் இன்னும் பெருகிக்கிட்டே இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பண்ண பார்க்குறாங்கன்னா, எப்படியா இந்த கேஸ்ல வந்து எவிடன்ஸ் மூலமா கன்விக்ட் பண்ணி அவங்கள தண்டனை பெற்று கொடுத்துட்டோம்னா தேர்தல் நிற்க வைக்காம ஆக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானா தெரியுது. இதுக்காக அண்ணனை சுற்றி இருப்பவர்கள் வந்து எந்த அளவுக்கு லாபி எடுத்துட்டு போறாங்க, எந்த அளவுக்கு நல்ல வக்கீல்கள் எவிடன்சஸ் எல்லாம் கேதர் பண்ணி சுப்ரீம் கோர்ட்லயோ இல்லை ஹைகோர்ட் ட்ரையல்லையோ வந்து வாதாட போறாங்கன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இதை நோக்கி தான் அதிமுக காய்கள் நகர்த்தி கொண்டு இருக்கின்ற தகவல் திமுக கூடாரத்துல இருந்தே வருது. இதை உங்களிடம் இருந்து பகிர்ந்துக்கலாம் தான் இன்னைக்கு இந்த காணொலி. நீங்களும் சிந்திச்சு பாருங்க. இந்த நெருக்கடி காலகட்டங்கள்ல நமக்கு வந்து எப்படி அரசியல் முன்னெடுத்துட்டு போகலாம்னு சிந்திச்சு பாருங்க. கருத்துக்களை பதிவிடுங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.